வணக்கம் MBBS community. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களோட Bybit அக்கௌண்ட்டில் வந்து லோ லெவலில் நிற்கிற இந்த செக்யூரிட்டி லெவலை வந்து எப்படி வந்து நீங்கள் இதே மாதிரி என்னோட அக்கௌண்ட் மாதிரி எப்படி ஹை லெவலுக்கு சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அக்கௌண்ட்டில் இருக்க மாதிரி நீங்கள் ஹை லெவலுக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களோட Bybit account இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து நான் ஆல்ரெடி Bybit account எப்படி க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து வந்து நீங்கள் வந்து Bybit அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கொள்ளுங்க. இதோட லிங்க்கும் வந்து நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த வீடியோட லிங்க் வந்து. ஸோ அதே மாதிரி Bybit create பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஸ்ரீலங்கா யூஸராக இருந்தாலும் சரி, இல்லை இந்தியா யூஸராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த கார்டு வந்து ஃப்ரீயாகவே வந்து எடுத்துக்கலாம். Bybit கார்டை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்து நீங்கள் USDT வந்து டேரெக்டாக பை செல் பண்ண, அதாவது வந்து டேரெக்டாக விட்ரோ பண்ணிக்கலாம், ஸ்வாப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கார்டு எப்படி அப்ளை பண்ணுற வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இல்லாட்டி வந்து சேனல் பேஜில் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்து வந்து இந்த ரெண்டையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எப்படி இந்த செக்யூரிட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் Bybit account open பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இங்கே ப்ரொஃபைலில் வந்து, அதாவது இந்த ப்ரொஃபைல் ஐக்கோனை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு இதே மாதிரி ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து இந்த அரோன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த செக்யூரிட்டி ஆப்ஷனை வந்து நீங்கள் ஹை பண்ணால் மட்டும்தான் இந்த செக்யூரிட்டி லெவல் வந்து ஹை ஆகும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் செக்யூரிட்டியை வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் ஆல்ரெடி பாஸ்வேர்ட் செட் பண்ணியிருப்பீங்க, இமெயில் வந்து கொடுத்துருப்பீங்க, ஆனால் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்க மாட்டீங்க. ஓகேவா? இந்த ஃபோன் நம்பரை கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. வெரிஃபை பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களோட செக்யூரிட்டி லெவல் வந்து கொஞ்சம் அதாவது லோ லெவலில் இருந்தது வந்து மீடியமுக்கு நார்மலுக்கு வந்திருக்கும். அடுத்தது வந்து இந்த ஓத்தன்டிகேட்டர், 2 ஸ்டெப் ஓத்தன்டிகேட்டர், அந்த 2 ஓத்தன்டிகேட்டர் எப்படி கனெக்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி வந்து நான் ஆல்ரெடி பைனான்ஸுக்கு எப்படி கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்றாலே வந்து நீங்கள் நார்மலாக எப்படி இந்த ஓத்தன்டிகேட்டரை வந்து கனெக்ட் பண்ணுறது பைபிட்டுக்குன்றதே வந்து சேம் அதே மாதிரி தான். ஸோ இந்த வீடியோட லிங்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்து வந்து இந்த ஓத்தன்டிகேட்டரை மட்டும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓத்தன்டிகேட்டரையும் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்றதுல வந்து அடுத்த ஸ்டெப் வந்து இந்த பாஸ்கி. ஓகேவா? இந்த பெஸ்கி அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் உங்களோட ஃபோனில் வந்து ஃபிங்கர் பிரிண்டோ இல்லை ஃபேஸ் லோகோ வந்து இருக்கும். ஸோ இந்த பெஸ்கி ஃபோன் அதாவது இல்லாட்டிக்கு உங்களோட ஃபோனோட ஸ்க்ரீன் லொக்கோ ரெண்டு ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து உங்களோட ஃபோனில் இருக்கும். ஸோ அந்த ஃபோன் லொக்கை வச்சுட்டு வந்து உங்களோட அக்கௌண்ட்டை வந்து உங்களோட ஃபோனில் மட்டும் லாகின் பண்ணுறதுக்கான ஒரு கீ தான் இந்த பேஸ்கி அப்படின்னு சொல்கிறது. இந்த பேஸ்கியை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஓடிபி கேட்கும். அதாவது இமெயில் ஓடிபி இல்லாட்டிக்கு வந்து உங்களோட ஓதன்டிகேட்டர் ஓடிபி கேட்கும். ஓதன்டிகேட்டர் கொடுத்துருந்தீங்க ஆல்ரெடின்னு சொன்னால் ஓதன்டிகேட்டர் ஓடிபி கேட்கும். ஓடிபியை வந்து ஓடிபியை வந்து ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னதுல வந்து என்ன நடக்கும்னு சொன்னால் வந்து உங்களுக்கு நார்மலாகவே வந்து இந்த பெஸ்கியை வந்து உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டையோ இல்லை உங்களோட பாஸ்வேர்டையோ வந்து போட சொல்லும். போட்டுட்டீங்க அப்படின்றதுல வந்து உங்களோட பெஸ்கி வந்து இப்படி வந்து எனேபிள் ஆயிரும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து கூகுளுன்ற பெஸ்கியும் போட்டு, அதாவது கூகுளூடாக வந்து இந்த பெஸ்கியை சேவ் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி சாம்சங் பெஸ்கியை வந்து சேவ் பண்ணியிருக்கேன். கூகுளோடாக ஏன் சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் வந்து கூகுளில் செய்யல வந்து, அதாவது கூகுள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மோஸ்ட்லி உங்களுக்கு கூகுளோட சேவ் ஆகும். சாம்சங் அக்கௌண்ட் வந்து இருக்க அப்படின்னா நான் சாம்சங்கோட சேவ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த அட் பெஸ்கி அப்படின்றத வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அட் பெஸ்கியை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் கண்டினியூ அப்படின்ற கேட்கும். கண்டினியூ கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பெஸ்கியா செக்யூரிட்டியான இருக்குது. நான் பெஸ்கியை வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணேன்னு சொன்னால் இங்கே வந்து எனக்கு இமெயிலோட கோடும் அதே மாதிரி ஓதென்டிகேட்டரோட கோடையும் வந்து இங்கே கொடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு வந்து இமெயில் கோடை வந்து கெட் கோட்டை கிளிக் பண்ணி இமெயில் கோட்டை என்டர் பண்ணி போட்டு ஓதென்டிகேட்டர் கோடையும் வந்து நான் என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னால் வந்து எனக்கு பெஸ்கி வந்து கேட்கும். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்டும் நான் ஏதோ ஃபோன் லொக்கோ வந்து என்டர் பண்ண பிறகு வந்து இந்த பெஸ்கி வந்து அட் ஆகிரும். ஃபோனில் அட் ஆகி வந்து இப்படி தான் வந்து நமக்கு ஷோ ஆகும். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு கூகுள் பெஸ்கி வந்து அதாவது எனேபிள் ஆகிட்டுன்ற மாதிரி ஷோ ஆகும். ஸோ அப்படி ஷோ ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் வந்து உங்களோட செக்யூரிட்டி லெவல் வந்து இங்கே ஹை ஆயிரும். ஓகேவா? இங்கே வந்து உங்களோட செக்யூரிட்டி லெவல் ஹை ஆயிரும். ஸோ ஹை ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் இங்கேயும் வந்து ஹை ஆயிரும். ஸோ அடுத்தது வந்து இங்கே வந்து இந்த இமெயில் அட்ரஸுக்கு பதிலாக வந்து உங்களோட நிக் நேமை வந்து வச்சுக்கலாம். ஸோ இதையும் வந்து நம்ம எப்படி செட் பண்ணுறேன்னு சொன்னால் இங்கே வந்து நிக் நேம் அப்படின்னு சொல்லி இங்கே ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து என்னோட நிக் நேம் வந்து Mr_MBBS அப்படின்ற மாதிரி வச்சுக்கிறேன். ஸோ உங்களோட என்ன பிராண்ட் நேமோ ஸோ அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னடா இங்கே வந்து ஃபேஸ் விடையில ஃபேஸோ இல்லாட்டி வந்து டொட்டோ எதுவுமே வைக்கலாது. ஸோ டேரெக்டாக என் நேம் என்டர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நான் நேமை வந்து என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து எனக்கு இமெயில் அட்ரஸ் இங்கே விழாமல் இங்கே வந்து என்ன நிக் நேம் வந்து விழும். அண்ட் வந்து செக்யூரிட்டி லெவலும் வந்து ஹை ஆயிரும். ஸோ இப்படி கூட செக்யூரிட்டி லெவல் ஹையாக வச்சிருக்கீங்க அப்படின்றதுல வந்து உங்களோட அதாவது வந்து நீங்கள் வித்ட்ரோவல் பண்ணுற டைம்லேயோ இல்லாட்டி வந்து அக்கௌண்ட்டை வந்து நார்மலாக வந்து யாராவது வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ் மட்டும் கிடச்சிட்டுன்றாலே உங்களோட அக்கௌண்ட்டை வந்து அவங்க ஃபுல்லாகவே எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களோட செக்யூரிட்டி லெவலை வந்து எப்போவுமே ஹையாக வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் வந்து உங்களோட அக்கௌண்ட் எப்போவுமே சேஃபாக இருக்கும். அண்ட் வந்து இதில் வந்து உங்களோட அதாவது உங்களோட இமெயில் அதாவது டெலிகிராமையும் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கலும். ஸோ இந்த டெலிகிராமை எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இங்கே லாகின் வித் டெலிகிராம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த லாகின் வித் டெலிகிராமை கொடுத்து வந்து உங்களோட டெலிகிராமையும் வந்து இதோட லிங்க் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ லிங்க் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களோட செக்யூரிட்டி லெவல் எப்போவுமே வந்து ஹை லெவல்லையே இருக்கும். ஸோ ஹை லெவலில் இருக்கக்குள்ள வந்து உங்களால் வந்து அக்கௌண்ட்டை வந்து நார்மலாகவே யாருமே உங்களோட அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணவோ இல்லாட்டி யாருமே உங்களோட அக்கௌண்ட்டை வந்து பாஸ்வேர்ட்டை அன்லாக் பண்ணி எடுக்கவோ வந்து அவ்வளோ சீக்கிரமாக முடியாது. ஸோ இந்த கண்டிஷன் அவ்வளோத்தையும் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களோட அக்கௌண்ட் வந்து இன்னுமே ஹை செக்யூரிட்டியாக இருக்க போகுது. ஓகேவா? ஸோ இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோஸ் வந்து இப்படியான கிரிப்டோ ரிலேட்டடான நம்மளோட வீடியோவுக்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay guys, good bye.